ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட டென் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? ஹேபிட். ஸோ ஒரு நல்ல ஹேபிட்டை வந்து நம்ம வந்து நம்ம வளர்த்துக்கணும். மார்னிங் எழுந்திரிச்சா ஒரு குட் மார்னிங், ஸோ இதெல்லாம் வந்து சொல்லணும். வீட்டில் இருக்கவங்கள்ட்ட எத்தனை பேர்கிட்ட நம்ம வந்து குட் மார்னிங் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம்? கண்டிப்பாக சொல்லவே மாட்டோம். டைம் இருக்காது, நான் அப்படி ஓடிட்டுருக்கேன், இப்படி ஓடிட்டுருப்பேன். ஒரு ஹேபிட்டை வந்து வளர்த்துக்கணும் இல்லையா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழில் பேசுவாங்க. ஸோ அவங்களாம் வந்து இங்கிலீஷில், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் லேர்ன் பண்ணி இங்கிலீஷ்லேயே நீங்கள் வந்து ஸ்பீச் கொடுத்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அதெல்லாம் வந்து உங்களுக்கு டக்குன்னு ஒரு ஃப்ளூயன்சி கிடைக்கும். ஃப்யூச்சரில் நம்ம படித்த படிப்புக்கு நமக்கு ஒரு ஃப்ளூயன்சி கிடைக்கும். நிறைய பேர் வந்து தொண்டை வரையும் இருக்கும், அந்த வார்த்தை வந்து வெளியில் வராது, எல்லாமே தெரியும். ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுறது, அந்த ஒரு தயக்கம் நம்மள்ட்ட இருக்கும். நம்ம பேசினா ஏதாவது நினச்சிப்பாங்களா, யாராவது என்ன நினச்சா நமக்கு என்ன, நம்மளுடைய நல்ல விஷயத்த வந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கணும் இல்லையா? குட் ஹேபிட்ஸ் அதை வந்து நம்ம வந்து சரியான வழியில் வந்து பயன்படுத்தி நம்ம யோசித்து ஒரு ஒரு விஷயத்தையும் பேசும்போது நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கலாம். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.